இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, சமீபத்தில் சுசித்ரா, பாடகி சுசித்ரா சுசிலீக்ஸ் அப்படின்னு வந்து பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தின சுசித்ராவுடைய பேட்டி சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அது சுற்றி சுற்றி எங்கே வந்து நிற்கின்றது, சுற்றி சுற்றி எங்கே வந்து நிற்கின்றது என்றால் dhanush. ஒரு விதத்தில் பார்த்தால் dhanush ஆரம்ப காலகட்டத்திலிருந்து கஷ்டப்பட்டு ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து, கஸ்தூரிராஜா குடும்பத்திலிருந்து மிகப்பெரிய உயரத்தை தொட்டு உச்சத்தை தொட்டு இன்னைக்கு சூப்பர் ஸ்டாருடைய மருமகனாக இருந்தாலும் dhanushஐ பற்றிய வரக்கூடிய சர்ச்சைகள் நின்ற பாடில்லை. அது தொடர்ந்து அந்த சர்ச்சைகள் வந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் கேட்டீர்கள் என்றால் வருங்காலத்தில் ஒரு சூப்பர் ஸ்டாராகவும் வருங்காலத்தில் ஒரு நடிகர், நடிப்பு அரக்கனாகவும் வளர்ந்து கொண்டிருக்கும் dhanush தன்னை பற்றிய சுற்றி வரும் இந்த சர்ச்சைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் நண்பர்களே. பயில்வான் ரங்கநாதன் அளவுக்கு இறங்கி அவங்களோட ரகசிய வாழ்க்கைக்குள் போக விரும்பவில்லை. இது ஒரு நாகரிகமான அட்வைஸாகவும் நாகரிகமான ஒரு செய்தியாகவும் dhanush அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சினிமாவில் பார்த்து கொண்ட சினிமாவில் எல்லாமே ஈஸியாக கிடைக்கும். பணம், பொருள், நைட் பார்ட்டிஸ் எல்லாமே அற்புதமாக கிடைக்கும். அது ஒரு எல்லை மீறும் போது அடுத்தவருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுகின்றது. குடும்பம், ஒவ்வொருத்தருடைய குடும்பம் தனிப்பட்ட ஒரு ரெண்டு பேர் பிரிகிறாருன்னா அவங்க இல்லை. இப்போ ஜி பிரகாஷ்குமார் பிரிகிறாருன்னா அவர் மட்டும் அல்ல, இப்போ dhanush பிரிஞ்சிட்டாருன்னா அவங்க இல்லை, அவங்க ரெண்டு குழந்தைங்க 10th +2லையும் சூப்பர் மார்க் வாங்கியிருக்காங்க. ஐஸ்வர்யாவுடைய வாழ்க்கை ரஜினிகாந்தை பாதிக்கின்றது, dhanushுடைய வாழ்க்கை கஸ்தூரிராஜா குடும்பத்தை பார்க்கின்றது, ரெண்டு பெரும் குடும்பங்களை பாதிக்கின்றது. அதோடு மட்டும் இல்லாமல் dhanushோடு சம்பந்தப்படுகின்றவர் எல்லாரும், dhanushோடு நடிப்பவர் எல்லாருமே ஒரு பெரிய டைவர்ஸில் தான் போய் நிற்கிறாங்க, ஒரு முட்டு சந்தில் தான் போய் முட்டிக்கு நிற்கிறாங்கிறதான் கசப்பான உண்மை. அப்படி பார்த்தீர்கள் என்றால் அமலாபால் உங்களுக்கு தெரியும், ஒரு அற்புதமான நடிகையாக வந்து கொடிகட்டி பிறந்து ஏஎல் விஜய் டைரக்டர் விஜய் காதலித்து திருமணம் செய்து அமலாபால் dhanushோடு நடிக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ஒரு குடும்பம் டைவர்ஸில் தான் வந்து முடிஞ்சிச்சு. அதே மாதிரி விஜய் யேசுதாஸ் அவருடைய குடும்பமும் வந்து டைவர்ஸில் தான் முடிஞ்சிச்சு. இப்போ சுற்றிட்டு இருக்க சுகியும் சுசித்ராவும் நம்மளுடைய கார்த்திக், நடிகர் கார்த்திக் அவருடைய வாழ்க்கையும் பார்த்தீர்கள் என்றால் பெரிய பெரிய சிக்கலை தாண்டி பெரிய பெரிய ஒரு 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 மனக்கசப்பு உட்பட்ட ஒரு சினிமா துறையில் ஜீர்ணிக்க முடியாத சில விஷயங்கள்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய dhanush ரசிகர்களை வருத்தப்படும் அளவுக்கான செய்திகள்லாம் அந்த சுசித்ரா சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
Doesn't have the balls to admit he's gay. கல்யாணம் ரெண்டாவது வருஷமே கண்டுபிடிச்சிட்டோம். டாக்டரே என்கிட்ட சொன்னாங்க, I have a doubt your husband is gay அப்படின்னு. ஆமாமா, அழுவுறான். அப்படின்னா அது உண்மைதானே? 12 வருஷமா நான் டிவோர்ஸ் கேட்டேங்க. அவனும் dhanushும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா ரூம்ல? என்ன குரூப்பா அது? புல்லா ஃபைட் பாய்ஸா? என்ன பார்ட்டிஸ் நடக்குமாங்க? எந்த பார்ட்டில ராத்திரியில
கார்த்திக்கும் dhanushையும் பற்றி இதெல்லாம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம், அலட்சியமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் உங்களை பல பேர் ரசிக்கின்றார்கள், வருங்கால சமுதாயம் உங்களை எதிர்பார்க்கின்றது, ஒரு கால சமுதாயம் உங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றது. அதே போன்று சமந்தாவுடைய வாழ்விலும் ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு, அவரும் டைவர்ஸ் வந்து நிற்கின்றார். இப்படி dhanush சம்பந்தப்பட்டு dhanushோட நடிப்பவர்கள் எல்லாருமே நடுரோட்டுக்கு வந்து விடுகின்றார்கள். அவருடைய குடும்ப பிரச்சனைகள் சமூக வலைதளங்களிலும் யூடியூப்லும் அதிகமாக விவாதிக்கப்படுகின்றது என்பது இதற்கு dhanush முன்வந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த ஒட்டுமொத்தமாக இந்த சர்ச்சைகளுக்கு தீர்வு காண வேண்டும். ஏனென்றால் இவர்கள் நைட் பார்ட்டி, அதோடு மட்டும் இல்லாமல் செலிபிரிட்டிஸ், அதுக்கப்புறம் ஒரு பெரிய அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்டு சமுதாயத்துக்கு உதாரணமாக இருக்க வேண்டிய இவர்கள் வந்து ஒரு அவப்பெயரையும், இது காலகாலமாக கோடம்பாக்கத்தை சுற்றி வரக்கூடிய ஒரு செய்திதான் இருந்தாலும் dhanush விஷயத்தில் அதிகமாக இது விவாத பொருளாக்கிட்டு இருக்கிறது. யூடியூபர்ஸ் எல்லாமே நிறைய இப்போ பயில்வான் ரங்கநாதுக்கெல்லாம் இன்னும் ஒரு வாரம் ஒரு மாசத்துக்கு கண்டென்ட் கிடைச்ச மாதிரி ஆகிப்போச்சு. இதையெல்லாம் திருத்தி கொண்டு இதெல்லாம் சரி செய்து கொண்டு முன் வந்து விளக்கம் கொடுத்து ஓடி ஓடி ஒழுங்கி கொண்டுதான் இன்னும் சொல்லப்போனால் பொதுமக்கள் நிறைய ரசிகர் பட்டாளத்தை வைத்து வளரக்கூடிய ஒரு தன்மையில் இருக்கின்றார். ரஜினிகாந்த் மருமகன் என்ற ஒரு மரியாதை இருக்கின்றது, எவ்வளவுதான் பிரிந்திருந்தாலும். அதே dhanush அவர்கள் பலருடைய வாழ்க்கையில் விளையாண்ட விளையாட்டு அப்படிங்கிறது ஒரு சர்ச்சையாகவும் ஒரு புரளியாகவும் ரூமராகவும் போய் கொண்டிருக்கின்றது. அதில் உண்மை இருக்கக்கூடாது என்பதை நாம் வேண்டிக் கொண்டு அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதை dhanushுக்கு ஒரு கோரிக்கையாக வைத்துக் கொண்டு இதுபோன்று இனிமேல் ஒரு அவரவர்கள் வாழ்க்கை அவர்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். இப்போ வந்து இந்த dhanush படம், இந்த சமீபத்தில் வந்த படத்துல தான் ஆடியோ லான்ச்சில் தான் நண்பன் ஆபத்தில் உதவான் பெரிய நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிவி பிரகாஷ் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு.
ஜிவி பிரகாஷ் பொல்லாதவன்லேருந்து எங்கள் நட்பு. நாங்கள் விளையாட்டுத்தனமாக இருப்போம், எல்லா நண்பர்களும் சண்டை போடுவோம், அப்புறம் சேர்ந்துப்போம், ஜாலியாக இருப்போம். எங்கள் கம்போசிங்கே வந்து ஆக்சுவலாக சீரியஸாக பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்காது, ஒரே சத்தமும் கூச்சலும் சந்தோஷமாக தான் இருக்கும். நடுவில் கொஞ்சம் ரொம்ப மிஸ் பண்ணேன் ஜிவி.
ஆனால் அந்த ஆபத்தில் ஒரு நண்பன் அடுத்த ஒரு ரெண்டே மாசத்துல ஒய்ஃபையும் குடும்பத்தையும் பிரிஞ்சு வராருங்கிறது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம். இது சொல்லி வைத்தார் போல் dhanushுக்கு மட்டும் நடந்து கொண்டிருக்கின்றது. dhanush யாரை உயர்த்தி பிடிக்கிறாரோ, யாரை நெருங்கி பழகின்றாரோ, யாரோட சுத்தி சுத்தி வருகிறாரோ அவருடைய குடும்பம் பாதிக்கப்படுகின்றது. அதே போன்று சமீபத்தில் இமான் அவர்களுடைய வாழ்க்கையிலும் சிவகார்த்திகேயன் விளையாண்டு விட்டார் என்று ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது நண்பர்களே. இதையெல்லாம் யாரும் ரசிக்கவில்லை, யாரும் வரவேற்கவில்லை. அவரவர்கள் சொந்த வாழ்க்கை, அவருடைய குடும்ப வாழ்க்கையை சரி செய்ய கொள்ள வேண்டும். சினிமாவில் இருப்பவர்கள் உங்களுக்காக இல்லை என்றாலும் உங்களோட குழந்தைகள், உங்களுடைய எதிர்காலம் நன்றாக பாருங்கள் என்று எவ்வளவு ஒரு சுப்ரீமா, எவ்வளவு ஒரு சூப்பராக வர வேண்டிய dhanush அவருடைய பையன்கள் ரெண்டு பேரும் சொல்றேன், லிங்கா யாத்திரா ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய உதாரணத்துக்கு வர வேண்டியவர்கள், எவ்வளவு பெரிய உயரத்துக்கு வர வேண்டியவர்கள். இப்போ அம்மா அப்பாவுடைய பிரச்சனைகள் எவ்வளவு அவர்கள் மன பாதிக்கப்படுகிறார், அவருடைய மெச்சூரிட்டி அவர்கள் வெளியில் காமித்துக் கொள்ளவில்லை. அதேமாதிரி ஜிவி பிரகாஷுடைய குழந்தை வளர்ந்து வரக்கூடிய காலத்தில் எவ்வளவு பெரிய ஒரு துன்பத்தை சந்திப்பார் என்பதை கருத்தில் கொண்டு உங்களுடைய வருங்கால சந்ததியினருக்கானாச்சும் இந்த மாதிரி சர்ச்சையில் ஈடுபடாமல் திருந்தி வாழுங்கள், சர்ச்சை இல்லாமல் வாழுங்கள் என்பதே இன்றைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.